இன்னைக்கு நாம ஆஜாம்கட்ல இருந்து பல மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட 34,000 கோடி ரூபாய் ப்ராஜெக்டோட திறப்பு விழாவும் அப்புறம் அடிக்கல்லும் நாட்டிருக்கோம். ஆஜம்கட்டோட சேர்த்து ஸ்ராவஸ்தி, முராதாபாத், சித்ரகோட், அலிகட், ஜபல்பூர், குவாலியர், லக்னோ, புனே, கோலாப்பூர், தில்லி, அப்புறம் ஆதம்பூர், இத்தனை சொன்ன ஏர்போர்ட்ஸ்ல புது டெர்மினல் கட்டிடத்தோட திறப்பு விழா நடந்திருக்கு. அப்புறம் இந்த டெர்மினல்ஸ்க்கு எவ்வளவு வேகமா வேலை நடைபெற்று இருக்குன்னா அதுக்கான ஒரு உதாரணம் குவாலியரோட விஜயா ராஜேஷ் சிந்தியா ஏர்போர்ட் கூட. இந்த ஏர்போர்ட் வெறும் 16 மாத கால அவகாசத்துல ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு கடப்பா, பெடுகாலி, அப்புறம் உப்ளி 3 விமான நிலையங்கள்ல புது டெர்மினல் கட்டிடங்களோட அடிக்கல்லும் நாட்டியிருக்கோம். இந்த எல்லா முயற்சிகளும் நாட்டோட சாமானிய மக்களுக்கு விமானத்தில் பயணம் செய்வதற்கு மிக எளிமையாவும் ரொம்ப சுலபமாவும் மாத்திருக்கு. ஆனா நண்பர்களே, நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு சில நாட்களா நேர கட்டுப்பாட்டின் காரணத்தினால நான் ஒரே இடத்துல இருந்து நாட்டோட எத்தனையோ ப்ராஜெக்ட்ஸோட திறப்பு விழாவை நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்புறம் மக்கள் கேட்கும்போது ஒரே நேரத்துல இத்தனை ஏர்போர்ட், ஒரே நேரத்துல இத்தனை ரயில் நிலையங்கள், அப்புறம் எத்தனை விமான நிலையங்கள், ஒரே நேரத்துல எத்தனை IIM, அப்புறம் எய்ம்ஸ், மக்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் ஒரு சில முறை பழைய யோசனை இருந்துச்சுல்ல, எதையும் அதே இடத்துல உட்கார வைக்கிறாங்க. அப்புறம் இதையும் சொல்றாங்க, ஆமாப்பா தேர்தல் நேரம்ல. பாருங்க மக்களே, தேர்தல் நேரத்துல இதுக்கு முன்னாடி என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு? இதுக்கு முன்னாடி அரசாங்கத்துல இருந்தவங்க மக்களோட கண்ணில் தூசியை தூவறதுக்காக அறிவிப்பெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சில முறை அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் வந்துச்சுன்னா, பார்லிமெண்ட்லேயும் ரயில்வேவோட புது புது திட்டங்களை அறிவிச்சிடுவாங்க. அப்புறம் அதை கேட்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்புறம் நான் அனாலிசிஸ் நடத்தினப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்திருப்பாங்க. ஒரு சில தடவை தேர்தலுக்கு முன்னாடி அடிக்கல் நட்டு இருப்பாங்க. அப்புறம் அது காணாம போயிடும், கல்லும் காணாம போயிடும், தலைவரும் காணாம போயிடுவாங்க. அதாவது வெறும் அறிவிப்புகள் மட்டும்தான் கொடுக்கறது. அப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்கு, 2019 ஆண்டுல நான் எந்த விதமான திட்டத்தை அறிவிச்சேனோ இல்ல அடிக்கல் நாட்டினேனோ அப்ப முதல் ஹெட்லைன் இதுதான் வரும், பாருங்க இது தேர்தலுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு, மோடி எல்லாரும் மாதிரியும் கிடையாதுன்னு. 2019லயும் அடிக்கல் நட்டு இருக்கோம். ஆனா அது தேர்தலுக்காக இல்ல. இன்னைக்கு அது நிறைவேறி இருக்கிறத நீங்க எல்லாரும் பாக்குறீங்க. திறப்பு விழாவும் நடந்திருக்கு. அப்புறம் 24ல கூட தயவு செஞ்சு யாரும் தேர்தலுங்கிற கண்ணாடிய போட்டு பார்க்காதீங்க. இது வளர்ச்சியின் என்னோட எல்லையற்ற பயணத்தோட பிரச்சாரம். அப்புறம் நான் 2047க்குள்ள நாட்டை வளர்ச்சி அடைஞ்ச இந்தியாவை மாத்தணுங்கிற தீர்மானத்தோட ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்க. அதே வேகத்துல நாட்டையும் ஓட வச்சிட்டு இருக்க.